இஸ்ரவேலர்கள் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்த எகிப்து நாட்டில் இந்த கதை தொடங்குகிறது. அங்கு இஸ்ரவேலர்களின் இனம் அடிமைத்தனத்தின் சுமையில் அழுது புலம்புகிறது. இஸ்ரவேலர்கள் ஒரு காலத்தில் எகிப்து நாட்டில் மதிப்புமிக்க விருந்தினர்களாக இருந்தனர். தங்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதைக் கண்டு அஞ்சும் ஒரு புதிய பார்வோனால் அடிமைப்படுத்தப்பட்டனர். ஒடுக்கப்பட்டும் அடிக்கப்பட்டும் அவர்கள் விடுதலைக்காக கடவுளிடம் அழுது புலம்பி வேண்டினர். புதிதாக பிறந்த ஒவ்வொரு எபிரேய ஆண் குழந்தையையும் நைல் நதியில் வீசும்படி பார்வோன் ஒரு பயங்கரமான கட்டளையிட்டான்.
புதிதாக பிறந்த ஒவ்வொரு எபிரேய ஆண் குழந்தையையும் நைல் நதியில் வீசுங்கள். எல்லா பெண் குழந்தைகளையும் வாழ விடுங்கள். ஆனால் எபிரேய பெண்ணுக்கு பிறந்த அனைத்து ஆண் குழந்தைகளை கொல்லுங்கள்.
ஆனால் ஒரு துணிச்சலான தாய் தன் ஆண் குழந்தையை மறைத்து ஒரு கூடையில் வைத்து நைல் நதியில் மிதக்க விட்டாள். தெய்வீக கரங்களால் வழிநடத்தப்பட்டு ஆற்று நீரில் அந்த கூடை மிதந்தது. மிதந்து பார்வோனின் மகளிடம் வந்து சேர்ந்தது. இந்த குழந்தை ஒரு நாள் எகிப்தின் சிம்மாசனத்துக்கு சவால் விடும் என்பதை அறியாமல் அந்த குழந்தைக்கு மோசே என பெயரிட்டு அக்குழந்தையை தன் குழந்தையாக அவள் வளர்க்க முடிவு செய்தாள். மோசே வளர வளர அவன் தனது உண்மையான பாரம்பரியத்தை அறிந்து கொண்டான். ஒரு நாள் ஒரு எகிப்தியன் ஒரு எபிரேய அடிமையை அடிப்பதை பார்க்கிறான். கோபத்தின் உச்சத்தில் மோசே எகிப்தியனை தாக்கி அவனை கொன்று விடுகிறான். உயிருக்கு பயந்து மோசே மீதியானின் வனாந்தரத்திற்கு தப்பி ஓடினான். மீதியானில் மோசே தஞ்சம் அடைந்து சிப்போராவை மணந்து ஆடு மேய்ப்பவனாக மாறுகிறான். ஆனால் அவனது வாழ்க்கை என்றென்றும் மாறப்போகிறது என்பது அப்போது அவனுக்கு தெரியவில்லை. ஒரு நாள் மோசே தன் மந்தையை மேய்க்கும்போது ஒரு விசித்திரமான காட்சியை காண்கிறான். எரிகின்ற ஆனால் அழியாத ஒரு புதரை காண்கிறான். அவன் அப்பகுதியை நெருங்கி சென்றபோது நெருப்பிலிருந்து ஒரு குரல் அவனை அழைத்தது.
மோசே, மோசே,
இதோ நான் இங்கே இருக்கிறேன்.
அருகில் வராதே, உன் செருப்பை கழற்றிவிடு. நீ நிற்கும் இடம் பரிசுத்த பூமி. நான் உன் தந்தையின் கடவுள், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் கடவுள்.
மோசே நடுநடுங்கி கடவுள் பேசுவதை பார்க்க பயந்து முகத்தை மூடிக்கொண்டான்.
எகிப்தில் என் மக்கள் படும் துயரத்தை நான் கண்டேன். அவர்களை அடிமைத்தனத்தில் தள்ளியவர்களால் அவர்கள் அழுது புலம்புவதை கேட்டேன். அவர்கள் துன்பத்தை உணர்ந்து வருந்தினேன். எனவே அவர்களை எகிப்தியரின் கையினின்று மீட்டு அழைத்து வர வந்தேன். அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து வெளிக்கொணர்ந்து நல்ல பெரிய பாலும் தேனும் ஓடும் தேசத்திற்கு அழைத்து செல்வேன். எனவே இப்போதே நீ போ.
என் மக்களாகிய இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும்படி நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன்.
பார்வோனிடம் சென்று இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வர நான் யார்?
நான் உன்னோடு இருப்பேன். மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்துச் செல்லும் போது நீங்கள் இந்த மலையில் கடவுளாகிய என்னை வழிபடுவீர்கள். நான் தான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளமாயிருக்கும்.
பின்பு தனது சகோதரன் ஆரோனுடன் மோசே எகிப்துக்கு திரும்பி சென்றான். வலிமை மிக்க பார்வோனுக்கு முன்பாக நின்று கடவுளின் கட்டளையை எடுத்துரைத்தான்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், என் மக்கள் வனாந்தரத்தில் எனக்கு பண்டிகையை நடத்தும்படி அவர்களை போக விடுங்கள்.
பார்வோன் கோபமடைந்து மோசேயின் தைரியத்தைக் கண்டு வியந்து அவனை ஏளனம் செய்தான்.
நான் அவருக்கு கீழ்ப்படிந்து இஸ்ரவேலை போகவிட சொல்லும் கடவுள் யார்? அந்த கடவுளை எனக்கு தெரியாது. நான் இஸ்ரவேலரை போகவிட மாட்டேன்.
பார்வோனின் இதயம் கடினப்பட்டு அவன் இஸ்ரவேலரை விடுவிக்க மறுத்தான். எனவே கடவுள் எகிப்தின் மீது தொடர்ச்சியான வாதைகளை அனுப்பினார். தண்ணீர் இரத்தமாக மாறினது. தவளைகள், கொசுக்கள் மற்றும் ஈக்களின் கூட்டம் திரண்டது. கால்நடைகள் இறந்து மடிந்தன. வலிமிகுந்த கொப்புளங்களால் எகிப்தியர்கள் கஷ்டப்பட்டனர். ஆலங்கட்டி மழை, வெட்டுக்கிளிகள் கூட்டம் மற்றும் காரிருள் சூழ்ந்தது. இறுதியாக எல்லாவற்றையும் விட மிகவும் அழிவுகரமான தண்டனை, மரணத்தின் தூதர் எகிப்து வழியாகச் சென்று எகிப்தியரின் ஒவ்வொரு முதல் ஆண் குழந்தையையும் கொன்றார். ஆனால் இஸ்ரவேலர்கள் காப்பாற்றப்பட்டனர். அவர்களுடைய கதவுகள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் அடையாளமிடப்பட்டிருந்தன. இது கடவுளின் வாக்குறுதியில் அவர்கள் கொண்ட விசுவாசத்தின் அடையாளம். பார்வோன் துக்கத்தில் மூழ்கி தன் பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு இறுதியாக இஸ்ரவேலர்களை போக அனுமதித்தான்.
போங்கள், நீங்களும் இஸ்ரவேலர்களும் என் மக்களை விட்டுவிடுங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டபடியே ஆண்டவரை தொழுது கொள்ள செல்லுங்கள். உங்கள் ஆடு மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போங்கள்.
கடைசியாக இஸ்ரவேலர்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்தனர். அவர்கள் தங்கள் இதயங்களில் மகிழ்ச்சியுடன் எகிப்தை விட்டு வெளியேறினர். பகலில் மேகத்தூணாலும் இரவில் நெருப்புத் தூணாலும் கடவுளால் வழிநடத்தப்பட்டனர். ஆனால் அவர்களின் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. மனம் மாறிய பார்வோன் அவர்களை பின்தொடர்ந்து பிடித்து வர தன் படையை அனுப்பினான்.
இஸ்ரவேலர்கள் செங்கடலுக்கும் நெருங்கி வரும் எகிப்திய ரதங்களுக்கும் இடையில் சிக்கிக் கொண்டனர். இந்த கஷ்டமான நேரத்தில் மோசே செங்கடல் அருகில் நின்று தனது கோலை தண்ணீருக்கு மேல் உயர்த்தினான். ஆண்டவர் செங்கடலை இரண்டாக பிரித்தார். தண்ணீர் இருபுறமும் சுவர்கள் போல் எழும்பி பிரிந்து நிற்க இஸ்ரவேலர்கள் உலர்ந்த தரையில் நடந்து செங்கடலை கடந்தனர். எகிப்தியர்கள் செங்கடல் வழியாக பின்தொடர்ந்த போது ஆண்டவர் கடல் தண்ணீரை திரும்பி வரச் செய்து அவர்களை மூழ்கடித்தார். பார்வோனின் வலிமை மிக்க படை அடித்துச் செல்லப்பட்டது. ஆண்டவர் செய்த அற்புதத்தால் தப்பித்த பிறகு இஸ்ரவேலர்கள் சீனாய் மலைக்குச் சென்றனர். அங்கு மோசே கடவுளை சந்திப்பதற்காக மலையில் ஏறினார். சீனாய் மலையில் கடவுள் மோசேக்கு பத்து கட்டளைகளை கொடுத்தார். அவை இஸ்ரவேலர்கள் கடவுளுடன் கொண்ட உடன்படிக்கை உறவில் வழிகாட்டும் தெய்வீக சட்டங்கள். இவ்வாறு பத்து கட்டளைகள் வழியாக இஸ்ரவேலர்கள் கடவுளின் சட்டத்தை பெற்றனர். அவருடைய வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பின் கீழ் ஒரு தேசமாக தங்கள் பயணத்தை தொடங்கினர். விடுதலை பயண வரலாறு, கடவுள் தரும் விடுதலை மற்றும் மோசேயின் விசுவாசம் இஸ்ரவேலர்களின் மீண்டெழும் தன்மைக்கு ஒரு சக்தி வாய்ந்த சான்றாகும். இது நம்பிக்கை, சுதந்திரம் மற்றும் கடவுள் தம் மக்களுடன் செய்த நித்திய உடன்படிக்கையுடன் கூடிய பிரசன்னத்தின் வெளிப்பாடு. இந்த பயணத்தை பற்றி சிந்திக்கும்போது நாம் கடினமான சோதனைகளை எதிர்கொண்டாலும் கடவுள் மீது நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் இருந்தால் மிகப்பெரிய தடைகளை கூட கடந்து மீண்டு வர முடியும் என்பதை உணர்கிறோம். இந்த அற்புதமான பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. புனித விவிலியத்திலிருந்து இத்தகைய ஊக்கமளிக்கும் வரலாற்று நிகழ்வுகளை இன்னும் அதிகம் காண லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.